சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கழுத்து வலி மற்றும் தோள்பட்டை வலியை நீக்கக்கூடிய 3ஆம் நிலை பவனமுக்தாசனத்தை பார்க்க போறோம். இந்த பவனமுக்தாசனத்தை நீங்க திருமூலரின் வாக்குப்படி மத்தியான நேரங்கள்ல செஞ்சா அந்த வலி பரிபூரணமாக குணமாகும். அவர் சொல்றார், வஞ்சக வாதம் அரும் மத்தியானத்தில் அப்படிங்கிறார். அப்ப இந்த கழுத்து வலி தோள்பட்டை வலியெல்லாம் வாத நோயில வரக்கூடியது. இந்த வாதம் மத்தியான நேரங்கள்ல பயிற்சி செய்தா அத்து போயிடும் அப்படிங்கிறார். அதுக்காக நீங்க கேட்கலாம், ஐயா அப்ப நான் மத்தியானம் மாத்திரம் பயிற்சி செஞ்சா போதுமா அப்படின்னு. அப்படி இல்ல, மத்தியானம் கண்டிப்பா செய்யணும். ஏன்னா வலியின் தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால பிற நேரங்கள்லையும் நீங்க முயற்சி செய்யலாம். ஏன்னா ஒரு 10 10 தடவை தான் செய்ய போறீங்க. காலையில ஒரு 10 தடவை, மத்தியானம் ஒரு 10 தடவை, ராத்திரி ஒரு 10 தடவை, சாயந்தரம் ஒரு 10 தடவைன்னு செய்யலாம். முதல்ல 10 முறை செய்யுங்க. அதுக்கப்புறம் அதை 30 முறையா கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு போங்க. 30 முறைக்கு மேல செய்ய வேண்டாம். கண்டிப்பா மத்தியானம் செய்யணும். அப்பதான் அந்த வலி பரிபூர்ணமாக விரைவில் குணமாகும். இன்னொரு சூட்சுமம் என்னன்னா, இப்ப நமக்கு ஆடி மாசம் வந்தாச்சு. இப்ப சூரியன் தெற்கு நோக்கி வர ஆரம்பிக்க போகுது. இந்த காலகட்டத்துல அதுவும் அடுத்து நமக்கு பௌர்ணமி வேற வருது. அப்ப அந்த பௌர்ணமியில இருந்து அமாவாசை வரைக்கும் நீங்க பயிற்சி செய்யும் போது நோய் முழுமையாக குணமாகிவிடும். ஏன்னா பௌர்ணமிக்கு அப்புறம் தேய்பிறை. அப்ப உங்க உடம்புல உள்ள நோயெல்லாம் உங்களை விட்டு பரிபூரணமாக நீங்கிவிடும். இதுதான் இதோடைய சூட்சுமம். இந்த சூட்சுமத்தை உணர்ந்த நீங்க இன்னிலிருந்து இல்லைனாலும் பரவாயில்ல, வரக்கூடிய பௌர்ணமியிலிருந்து நீங்க தினமும் தவறாமல் 15 நாள் மத்தியான நேரம் கண்டிப்பா இந்த பயிற்சியை செய்யணும். மற்ற நேரங்கள்லையும் செய்யணும். இப்ப அந்த பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். கையை கோர்த்து தலைக்கு பின்னால கட்டிக்கிறோம். மெதுவா கையை முன்னோக்கி கொண்டு வரணும், மெதுவா கையை பின்னோக்கி கொண்டு போகணும். மெதுவா கையை முன்னோக்கி, மெதுவா கையை பின்னோக்கி. இது மாதிரி முதல்ல 10 தடவை. இந்த கையை முன்னோக்கி கொண்டு வரும்போது இந்த முழங்கை இந்த அளவுல டிஸ்டன்ஸ் இருக்கும், இப்படி சேராது. காரணம் என்னன்னா அந்த வலி இருக்கும். அப்ப நீங்க ரொம்ப பிரயாசப்பட்டு இப்படி சேர்க்க முயற்சிக்க கூடாது. அது கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்து அந்த முழங்கை சேரணும். இது சேரணும், சேர்ந்தாதான் சரி அப்படின்னு நினைச்சுட்டு நீங்க ரொம்ப பிரயாசப்பட்டீங்கன்னா வலி ஜாஸ்தி ஆயிடும். என்னைக்கு முழங்கை இப்படி சேருதோ அப்ப வலி பரிபூரணமா நீங்கி இருக்கும். அப்ப உடனே முயற்சி பண்ணி கையை அப்படியே சேர்த்துருவோம்னு உடைக்கப்படாது. மெதுவா தான் நீங்க முயற்சி பண்ணணும். இது மாதிரி தினமும் தவறாமல் இந்த பயிற்சியின் சூட்சுமத்தை உணர்ந்த நீங்கள் ஒவ்வொரு நாளும் பயிற்சியை இந்த பௌர்ணமியிலிருந்து கூட மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலிகள் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் 3 நாள் இங்கேயே தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இருப்பிடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து ஒவ்வொரு நாளும் தவறாமல் பயிற்சி செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.